வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க. நான் வந்து பொங்கல் கோலம் இந்த வருஷம் அதிகமாக கொடுக்க முடியலைங்க, எனக்கு டைம் இல்லை, எங்கள் பையன் வந்ததுனால. பார்த்திங்கன்னா போன வருஷம் நிறைய கொடுத்துருக்குறேன், பாருங்கள், என்னோடய பழைய வீடியோவில் இருக்கும். இந்த வருஷம் கொடுக்க முடியலைங்க அதிகமாக. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பேன். இன்னும் பொங்கல் வரக்குள்ளே கொடுப்பேன். ஆனால் அது வீடியோவாக கொடுப்பேங்க, ஷார்ட்ஸாக கொடுக்க முடியாது. அப்புறம் மெதுவாக தான் ஷார்ட்ஸ் கொடுப்பேங்க, ஏன்னா டைம் இல்லை, அதனால தாங்க. பாருங்கள், வீடியோவாக பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேங்க. உங்களுக்கு என்னோடய ஈஸி கலர் கோலம்ங்கிற சேனலில் நிறைய கோலம் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். அதையும் அது எல்லாமே ஈஸி கோலங்க, ஈஸியாக போட்டுடலாம், பாருங்கள். சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனலையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.